ஜாதிவார் கணக்கெடுப்பு என்பது சந்திரபாபு நாயுடுக்குமே சரி நிதிஷ்குமாருக்குமே சரி ஒரே கருத்து தான். பட் ஆப்போசிட்டா வந்து மோடி அரசு இருக்கு, இதுல முரண் வராதா?
அடுத்த தேர்தல் எப்போங்க?
இன்னும் 5 வருஷம் இருக்கு.
அப்புறம் என்னங்க, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, நம்மளுக்குள்ள முரண்படக்கூடிய விடயங்களை நம்ம முன்னெடுக்க கூடாது அப்படின்ற ஒரு உறுதியை நேரம் மோடி வாங்கி வச்சுட்டு இருந்திருப்பாரு.
நாம் தமிழர் கட்சி அவருடைய தம்பிகள் எல்லாருமே தமிழருக்கு அமைச்சரவையில் இடம் இல்லையாங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அது எப்படிங்க அது முருகன் தமிழர் இல்லையா?
விமர்சனம் பண்றாங்களே, அவர் தெலுங்கர், பிறப்பால் தெலுங்கர் சொல்லிட்டு பிரிவாதம் அரசியல் வந்து பண்றாங்களே, இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாறு
நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர நேரத்துல இது போல அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு பியூரிட்டி அப்படின்றதெல்லாம், ரேசியல் பியூரிட்டி அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இன தூய்மை அப்படிலாம் கிடையாது. இடஒதுக்கீட்டில் வந்துட்டு நாங்கள் எப்படி பாதிக்கப்படுறோன்றதை சொல்லு, அதற்கேற்றது தான் நான் பண்ணுவேன்னு சொல்லு. அப்போ தமிழின சாதிகளுக்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்லு, அதை பற்றி பரவாயில்ல, ஏற்றுக்கிறலாம். பட் மற்றவங்களை நிராகரிக்க கூடாதுங்கிறேன் நான். அண்ணாமலை வந்துட்டு கட்டாயம் கேபினட்டுக்குள்ளே வருவாருன்றது நானும் எதிர்பார்த்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு லீடர்ஷிப் அப்படின்ற ஒரு மெட்டீரியலை தான் அவர் அண்ணாமலையை த்ரஸ்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டின் மீது. ஆனால் இபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தனது தலைமையை நிலைநிறுத்துவதில் அவர் மும்முரமாக இருக்காரு. அவர் பலவீனப்பட்டிருக்குது அதிமுக அப்படின்றது ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மோடியோடையும் அமித்ஷாவோடையும் ரொம்ப ஒத்து போகிறாங்களே. அமித்ஷா சொல்றாரு எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி, ஒத்துக்குவாரு அவரு? 25 சீட்டு கொடுக்கணும், ஒத்துக்கிட்டாரு அவரு. அப்ப ஏன் வெறும் அண்ணாமலை மட்டும் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க எங்களை பத்திரிகையாளர்களை சொல்றேன், எங்களுக்கு தான் தெரியுமே வேண்டாம். எனவே அதெல்லாம் கிடையாது, அவர் போற பாதை தப்பானது.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
Citi Fox media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி 3.0 அமைச்சர் விழாக்கள் பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. இதோட பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன சார்?
ஏற்கனவே யாரெல்லாம் இருந்தாங்களோ, குறிப்பாக அந்த முக்கியமான அமைச்சக பொறுப்புகளில் அவர்களையே மீண்டும் நியமித்திருக்கிறார். அப்படி நியமித்ததன் மூலம் அவர் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த ஏற்கனவே இருந்த 2 ஆட்சி காலத்துல என்ன கொள்கைகள் கடைபிடிச்சாங்களோ அதே வழிமுறையில் தான் நாங்கள் போக போறோம். அதாவது ஒரு pro corporate, pro liberation, pro reforms அப்படின்ற அந்த பொருளாதார ரீதியான பிரச்சனைகள்ல அதே லைன்ல தான் நாங்கள் போக போறோம் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது விஷயம், எந்தெந்த இதில் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு குறைஞ்சபட்ச முக்கியத்துவம் இருக்கோ அந்த அமைச்சகங்களை தான் வந்துட்டு அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக அவர் என்ன பண்றாரு, ஜெயிச்சாலும் கூட RSS affinity உள்ளவங்களையெல்லாம் தவிர்த்திருக்கிறாரு. ரவிசங்கர் பிரசாத் போன்றவர்களெல்லாம் பெரிய ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சும் கூட அவங்களையெல்லாம் தவிர்த்திருக்கிறாரு. தோத்தாலும் கூட சிலரை எல்லாம் வந்துட்டு அமைச்சரவையில் சேர்த்திருக்காரு. எல் முருகன், அப்புறம் இன்னொரு வேட்பாளர் பஞ்சாப்ல இருந்துட்டு அவங்களையெல்லாம் வந்துட்டு அவங்க தோத்துட்டாரு, ஆனால் அவங்களெல்லாம் சேர்த்திருக்காரு. அப்போ மோடி என்னன்னா ரெண்டு விடத்தை பார்க்குறாரு. ஒன்று, அவங்க கடைபிடிச்ச அந்த கொள்கை, அந்த பொருளாதார கொள்கை பாதையில தொடர்ந்து பயணிக்கணும், இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இவர் 75 வயசான ஒண்ணு இவரை தள்ளி விட்டுறலாம், வேற ஒருத்தர் அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற RSS உடைய முயற்சிக்கு அமைச்சரவையில எந்த விதமான இடமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அவருக்குரிய ஆட்களை அவர் எப்படி பொருத்தி வச்சிருந்தாரோ அதே ஆட்களை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரவிசங்கர் பிரசாதனுடைய முகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எள்ளும் கொள்ளும் வெடிச்சதுன்னு வாங்கலாம், அந்த மாதிரி அவர் ஒரு நிலையில தான் இருக்கிறாரு. ஆக அவர் வந்துட்டு RSS தொடர்ந்து அவர் புறந்தள்ளிக்கிட்டே வர்றாரு. ஒரு ஒரு இடத்துலையும் தமிழ்நாடு உட்பட ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா அவருக்கான ஆட்கள் மோடி, அமித்ஷா அந்த கம்பெனியுடைய ஆட்கள் தான் பிஜேபியில் இருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்கள் தான். இப்போ கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எதிர்காலத்தின் நலனை கருத்தில் கொண்டு குரியனுக்கு அமைச்சரவை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் இன்னொன்று திருச்சூர் எம்பி அவர் சுரேஷ் கோபிக்கும் இடம் கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா கூட்டணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அதே நேரத்தில் தன்னுடைய கட்சிக்காரங்க தனக்கான அந்த இதை ஆட்களுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்து தான் அமைச்சரவையில் சேர்த்திருக்காரு. இது மேம்போக்கா பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் ஒரு ஆர்எஸ்எஸ் மோடியை குறி வைக்குது அப்படின்ற ஒரு hypothesis, let that be hypothetical even, அதுல இருந்துட்டு பார்த்தாங்கன்னா தான் தெரியும் அவர் எப்படி அவங்கள அவாய்ட் பண்றாரு, இவங்களை எல்லாம் சேர்த்துக்கிறாருன்றது தெரியும்.
கூட்டணி கட்சி ஆதரவோட தான் இந்த ஆட்சி அமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் முக்கியமான துறைகள்லாம் கொடுக்கப்படாம இருக்கு?
ஒரு விதத்துல பார்த்தா தயாநிதி, முக்கியமான துறைகள்னு ஒன்று கிடையாது. நம்ம சொல்றோம் இல்லையா, நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சகம், Rajnath Singh defence, Jaishankar அயலுறவு, மோடி அணுசக்தி, மற்ற மற்றவை அப்படி இப்படிலாம் நம்ம சொல்கிறோம்.
Finance minister.
ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஎம்ஓனுடைய முடிவை நிறைவேற்றக்கூடிய சப் ஆஃபீஸர்ஸ் தான், துணை அலுவலகங்கள் தான். அமைச்சகங்கள் என்கின்ற பெயரில் மோடியினுடைய அரசுல ஒரு கொள்கை முடிவுன்னு ஒன்று எடுத்துட்ட உடனே, ஒரு சட்ட திருத்தம்னு ஒன்று எடுத்துட்ட உடனே, ஒரு சட்டமாக்கல்னு எடுத்துட்டு வந்துட்ட உடனே, அது ஒரு இடத்துல எடுக்கப்பட்ட முடிவு நேராக அந்த அமைச்சகத்தின் வழியாக நாடாளுமன்றத்துக்கு வரப்போகுது. இவ்வளவுதான். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஆழமாக எக்ஸப்ட் the mines, அதை வந்துட்டு யார் கொடுத்துருக்குறாங்கன்னா Kishan Reddy, coal and mines. அங்கே தெரியும். ஏன்னா ஆந்திராவில் கடப்பா ரீஜன், அங்கெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் முக்கியமான இடம், அவங்களுக்கான சாப்பாடு எல்லாமே.
ம்.
ஸோ அதுக்காக வந்துட்டு அவங்க அந்த மாதிரி கொடுக்குறாங்களே தவிர மற்றபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாமே central government, Modi, PM office அங்கேருந்து வரக்கூடியதான். இன்னொரு கண்ட்ரோல் வந்துட்டு அமித்ஷா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இதில் வந்துட்டு பெரிய போர்ட்ஃபோலியோ, முக்கியமான போர்ட்ஃபோலியோ அப்படின்னு அவங்க வந்துட்டு சொன்னாங்க அப்படின்னம்னா, இப்போ பாருங்க, Sarbananda Sonowal, ports, shipping and waterways, அவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு நினைக்கிறீங்க? நத்திங்.
இல்ல சார், கடந்த முறை பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியா இருந்தாங்க. மோடி சொல்வதை வாக்கு என்பது போல எல்லா அமைச்சகமும் செயல்பட்டு இருந்தது. ஆனா இந்த தடவை நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தான் எல்லா வாட்டியும் வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் ஒரு பில்டிங் கொண்டு வந்தாலும் அவங்க ஓட்டு போட்டால் மட்டும் தான் நிறைவேற முடியும். அப்படி இருக்கும்போது இந்த டிசிஷன் நீங்க சொல்வது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை, அதாவது ஒரு ஆட்சியோட இவங்கெல்லாம் வந்துட்டு ஒத்து போறாங்க. அவங்களுடைய வசதி மாநிலங்கள்ல இருக்குது. அவங்க மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஆதரவான கார்பரேட்டுகளுக்கு என்ன நிறைவேற்றிக்கணும் அப்படின்றது இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். யாருக்கு? 3 பேருக்கே தெரியும், 4 பேருக்குமே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு எஃகு போன்ற எஃகு அமைச்சகத்தை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் இண்டஸ்ட்ரி வந்துட்டு இவருக்கு போயிருக்கு, HD குமாரசாமிக்கு போயிருக்கு.
HD Kumaraswamy.
அவருக்கு தெரியாத என்ன பண்ணணும்ட்டு? ஒத்து போய் சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் தெரியாதா? லைசன்சிங் பண்றதுக்கு தான் தெரியாதா? அதே தான் இவங்களுடைய ஆட்களும். ஸோ இவங்களுக்கும் வந்துட்டு அங்கே கார்பரேட்ஸ்லாம் இருக்காங்க ஆந்திரால. ஸோ அவங்களுக்கான இவங்க பெற்றிருக்க முடியும்.
ம்.
அதே தான் நிதிஷ்குமாரும், அதே தான் ஏக்நாத் ஷிண்டேயும். ஸோ எல்லாமே ஒரு லைன்ல தான் வருவாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பெரிய முரண் வரும் அப்படின்றத எப்போ வரும் அப்படின்னோம்னா, இப்போ இவர் பெருசா எதிர்பார்க்கிறார்கள் சந்திரபாபு நாயுடு, என்னுடைய மாநிலத்தினுடைய அந்த தலைநகரத்தினுடைய உருவாக்கத்திற்கு நீ அசிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 லட்சம் கோடி கேட்கிறாரு. அந்த 5 லட்சம் கோடியில் ஒரு 50,000 கோடி 60,000 கோடியோ வரல அப்படின்னோம்னா அப்போ அவர் முரண்படுவார். ஏன்னா அவர் மறுபடியும் அங்கே செல்வாக்கு பெறணும், செல்வாக்கு இருக்கு, அதை தக்க வைக்கணும். அப்போ தக்க வைக்கணும்னா அதற்கான உதவி வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வரணும். ஸோ நீ உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எனக்கு ஒன்றும் கொடுக்காத தமிழ்நாட்டை மாதிரி வஞ்சனை பண்ணனா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்றத நிரூபிப்பார். அதே தான் நிதிஷ்குமாரும். இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய மாநிலங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க. அதுக்கு எவ்வளோ தூரம் அசஸ் பண்ண முடியுமோ அதை அசஸ் பண்ணிட்டாருன்னா மோடி அவர் சொல்றதுல இவங்க கேட்பாங்க, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் ஏக்நாத் ஷிண்டே கூட வந்துட்டு அதிருப்தியில் இருக்கிற மாதிரி இருக்கு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்துட்டு ஒரு கேபினெட் மினிஸ்டர் இவ்வளோ தரலாம், ஆனால் 7 எம்பிக்கு கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு அந்த சிவசேனா. ஆனால் அங்கதான் மாநில தேர்தல் நடக்குது இந்த ஆண்டு இறுதியில். இங்கே மராட்டியம், ஜார்க்கண்டு, ஹரியானா 3 மாநிலத்துக்கும் தேவையான ஸ்பெஷல் ஃபோக்கஸ் கொடுத்துட போறாரு மோடி.
ம். ம்.
கொடுத்து தூக்கி நிறுத்த போறாரு, கவர் பண்ணிடுவாரு.
ஓகே. ஓகே. இப்படி கவர் பண்ணிடுறாரு.
எப்படி கவர் பண்ணுவார்?
ம்.
அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னங்க? தேர்தலில் ஜெயிக்கணும், அதிகாரத்தை கைப்பற்றணும், அதுக்கப்புறம் கார்பரேட்டுக்கு செய்யணும். 3 தானே தாராளமாக செஞ்சுருவார்.
ம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஜாதிவாரி கணக்கு
மக்களுக்காக செய்யணும். ஆஹா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சந்திரபாபு நாயுடுக்குமே சரி நிதிஷ்குமாருக்குமே சரி ஒரே கருத்து தான். பட் ஆப்போசிட்டா வந்து மோடி அரசு இருக்கு, இதுல முரண் வராதா?
அடுத்த தேர்தல் எப்போங்க?
இன்னும் 5 வருஷம் இருக்கு.
அப்புறம் என்னங்க, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, நம்மளுக்குள்ள முரண்படக்கூடிய விடயங்களை நம்ம முன்னெடுக்க கூடாது அப்படின்ற ஒரு உறுதியை நேரம் மோடி வாங்கி வச்சுட்டு இருந்திருப்பாரு.
ம்.
இப்போ நான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன், உங்ககிட்ட ஆதரவு பெறுறதுனால நீ அதை விட்டுடு அப்படின்னு என்கிட்ட சொல்லாத. நீ ஒரு விடயத்தை கடைபிடிக்கிற, அதை என்னோட இருக்கிறதுக்காக விட்டுடுன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்படி ஒன்று வரும்ல அவங்களுக்குள்ள.
ம்.
ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவாங்க. சென்சஸ் தானே, சென்சஸ் எடுக்கும்போது பார்த்துக்கலாம். முடிஞ்சு போச்சுங்களாங்க. நீங்கள் தான் சந்திரபாபு நாயுடு, இல்லை நீங்கள் தான் நிதிஷ்குமார், நீங்கள் இதை கேட்குறீங்க, அது என்னங்க சென்சஸ் எடுக்கும்போது தானே, எடுக்கும்போது பார்த்துக்கலாம்.
ஓகே. அப்ப நடக்க வாய்ப்பு இல்லை.
<laughs> அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா பாஜக வந்துட்டு ஒரு upper caste upper community political party. அவங்க வந்துட்டு அதிகாரத்தில் வந்துட்டு பிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டிஸ் இவங்க வர்றதை அவங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. பவர் தங்களை விட்டு போயிடுதே, அப்படி எப்படி ஏற்றுக்குவாங்களா அவங்க? அப்போ அதை அதுவும் விட்டு தர மாட்டார்.
ஓகே. நாம் தமிழர் கட்சி அவருடைய தம்பிகள் எல்லாருமே தமிழருக்கு அமைச்சரவையில் இடம் இல்லையாங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அது எப்படிங்க அது முருகன் தமிழர் இல்லையா?
விமர்சனம் பண்றாங்களே, அவர் தெலுங்கர், பிறப்பால் தெலுங்கர் சொல்லிட்டு பிரிவாதம் அரசியல் வந்து பண்றாங்களே, இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாறு சில சில விடயங்களை நம்மளுக்கு இப்படி எடுத்தாந்து கொடுக்குது. இப்போ 1956 மொழிவழி பிரிவினையின் போது மாநிலங்கள் உருவாகுது, மொழிவழி மாநிலங்கள் உருவாகுது. அப்போ அங்கங்கே வாழறவங்க ஹிஸ்டாரிக்கல் வரலாற்று காலம் தொட்டு இங்கே வாழறவங்க, அவங்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க? சௌராஷ்டிரியன்ஸு, தெலுங்குஸ், அவங்களாம் யார்? நடுவில் வந்து மார்வாடி, குஜராத்தின்னு எது வேணாலும் சொல்லு, மற்றவங்களாம் எப்படி இங்கே தானே இருக்கிறாங்க? இங்கே தான் இருக்கிறாங்க மட்டும் இல்லை, இங்கே தமிழ் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் போனால் அவங்க தெலுங்கு பேசுகிறாங்க, ட்ரெடிஷன், அதில் ஒன்றும் இல்லை. அது நீங்கள் சொல்லவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப இவரெல்லாம் கிடையாது அவரெல்லாம் கிடையாது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு உங்கள் கட்சியினுடைய கொள்கையை வச்சு நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, அது வேறு. ஆனால் அவர் சார்ந்த ஒரு சமூகம் வந்துட்டு இந்த தமிழ்நாட்டில் வேறொன்று இருக்குது ஒரு இடத்துல, அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டாவா? அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது.
நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர நேரத்துல இது போல அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு பியூரிட்டி அப்படின்றதெல்லாம், ரேசியல் பியூரிட்டி அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இன தூய்மை அப்படிலாம் கிடையாது. தமிழர் அப்படின்றவங்க யாருன்னா ஒரு இனமே கிடையாது, அது ஒரு நாகரிகம். நல்லா புரிஞ்சுக்கங்க, நாகரிகம். அந்த நாகரிகத்தினுடைய பல்வேறு கிளைகள் தான் அது. தமிழ் இனமாக இருந்தாலும் சரி, தெலுங்கராக இருந்தாலும் சரி, மலையாளியாக இருந்தாலும் சரி, துளு என்று சொல்லக்கூடிய ஒடிசாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, மராட்டியா, ஒரு நேரம் ஃபுல்லாக அந்த நாடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிறது தமிழன் தான் அப்படின்னு சொன்னபோது அது ஒரு நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி தானே அது. அப்போ எப்படி நீங்கள் வந்துட்டு பிரிப்பீங்க? ஸோ இதில் ஒரு ரிஜிடான ஒரு ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது. தமிழ் மொழி வழி மாநிலம், இந்த மாநிலத்தினுடைய உரிமை இது சார்ந்தது தமிழ் தேசியம், எஸ் அக்ரீட். ஆனால் மொழி வழி தூய்மையை வச்சு நீ சொல்ல முடியாது. அப்படி போன அப்படின்னம்னா நீ ஒரு இனவாதி தான் அப்படின்னா விட்டுறணுமா? எல்லா இடத்துலையும் யார் வேணாலும் வரணுமா? வேண்டாம். நீ உன்னுடைய கட்சி ரீதி அதை பண்ணு, அதை சொல்லு. இடஒதுக்கீட்டில் வந்துட்டு நாங்கள் எப்படி பாதிக்கப்படுறோன்றதை சொல்லு, அதற்கேற்றது தான் நான் பண்ணுவேன்னு சொல்லு. அப்போ தமிழின சாதிகளுக்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்லு. அதை பற்றி பரவாயில்ல, ஏற்றுக்கிறலாம். பட் மற்றவங்களை நிராகரிக்க கூடாதுங்கிற நான். அப்போ நீ எடுக்கக்கூடிய சமூக நீதி அப்படின்றது அப்புறம் அவங்களெல்லாம் என்ன பண்ணுவ நீ? இப்போ நீ எவ்வளோ பேர் அங்கே பேர், 1 கோடி பேர் நம்ம வந்துட்டு கர்நாடகாவில் இருக்கிறோம். 1 கோடி பேர் மொழியையே மறந்து இழந்து என்ன பண்ணுவீங்க? ஸோ ரொம்ப நுணுக்கமாக கையாள வேண்டியது. அங்கே இருக்கிறவங்களும் தமிழை படிக்கணும், தமிழ் உணர்வாளர்களாக இருக்கணும், தமிழர் பண்பாட்டின்படி இருக்கணும். அதனால தான் நான் சொல்ல வரேன், இது ஒரு பெரிய நாகரிகம். யாதும் ஊரே யாவரும் கேடுன்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்கிற நாம இங்கே இருக்கிறவங்கள வந்துட்டு இப்படி பிரித்து பேசுறதெல்லாம் செட் ஆகாது.
இன்னொரு பக்கம் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை அவர்கள் கேபினெட்ல இருப்பார்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. ஆனா இடம் பெறாமல் இருந்தாரே, என்ன காரணமா இருக்கும்?
அண்ணாமலை வந்துட்டு கட்டாயம் கேபினட்டுக்குள்ளே வருவார்ன்றது நானும் எதிர்பார்த்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு லீடர்ஷிப் அப்படின்ற ஒரு மெட்டீரியலாக தான் அவர் அண்ணாமலையை த்ரஸ்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டின் மீது. இவர் ஒரு லீடர், ஒரு பாப்புலர் லீடர் அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த முயற்சி தோற்று போயிடுச்சு. ஆனாலும் அதை வந்துட்டு ஒத்துக்கிறதுக்கு மோடி தயாரில்லை. அவர் என்ன சொல்றாரு, என்டிஏ கூட்டத்தில் தமிழ்நாட்டை நல்லா வேலை செஞ்சிருக்காங்க, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ அதனால தான் அவர் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் முருகன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் வந்துட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம். ஸோ அதை வந்துட்டு இவர் தூக்கிட்டு இன்னொருத்தர் கொடுக்க முடியாது. இவருக்கும் இந்த நெருக்கடி, 11 கட்சி, 11 அமைச்சரவையில் 11 பேர் வந்துட்டு ஆதரவு கூட்டணி கட்சிகள். ஸோ அதனால விட்டுட்டாங்க, அவ்வளோதான். பட் ரெண்டாவது விஷயம், அண்ணாமலையே வச்சு ஃபர்தராக பண்ணுவோம், தமிழ்நாட்டில் கொண்டு போவோம் அப்படின்ற முடிவு அவங்கள்தான் இருக்கலாம். அதனால ஆமாம்.
இப்போ அண்ணாமலை தொடர்ந்து நீடிப்பார் தலைவர் பதவியில். ரஜினிகாந்த் என்றாலே சங்கி என்ற ஒரு முத்திரை குத்தப்படுவது நம்ம வழக்கமாக இருந்துட்டு வருது. அவர் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, ஏர்போர்ட் போறப்ப எதிர்கட்சிகள் வலுவான எதிர்கட்சிகள் அமைந்திருக்கு, தேசிய ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்றாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? சங்கின்னு சொல்ற முத்திரையை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, let us not brand somebody as so. ஒருத்தர் இப்படி தான் அப்படின்லாம் வந்துட்டு முத்திரை குத்த வேண்டாம்.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர்கிட்ட கருத்தே கேட்க வேணாம்.
ம்.
கேட்குறீங்க, அவர் சொன்னதை மட்டும் போட்டுட்டு போய்கிட்டே இருங்க, அவ்வளோதான்.
ம்.
அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ அதுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்பீங்க? அவர் ரெண்டாவது அரசியலில் இருந்தாரா பரவாயில்ல, இல்லை அவர் அரசியலில் அவர் முழுக்க முழுக்க சினிமா தான். நீங்கள் ஒருவேளை மைக்கை நீட்டாத இருந்தீங்கன்னா அவர் கருத்தே சொல்லாத போயிருப்பார். நீங்கள் நீட்டுறதுனால அவர் ஏதோ ஒரு கருத்து சொல்றாரு. கருத்து சொல்லிட்டோம்னா அவர் பிராண்ட் அடிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் இது வந்துட்டு ஒரு ஒரு வக்கிர கமர்ஷியல் வேலை. கருத்தையும் அவர் சொல்லணும், சொல்லிட்டோன்னா அவர் இப்படியும் முத்திர குத்துனேன், அதெல்லாம் தப்பு கூடாது.
தமிழ்நாட்டில் அதிமுகவோட வளர்ச்சி வந்து குறைந்துட்டே வருது எலெக்ஷன் எலெக்ஷன். இபிஎஸ் அவர்கள் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, சசிகலா ஓபிஎஸ் நான் சேர்த்துக்கவே மாட்டோமா அப்படின்ட்டாரு. இது அதிமுகவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக ஒன்றிணைவதும் பலம் பெறுவதும் அவசியம். தமிழ்நாட்டினுடைய கட்சி அது, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நின்று இருக்கிறது. தமிழருடைய வாழ்வாதார மேம்பாட்டில் அவர்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கு. ஆனால் இபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தனது தலைமையை நிலைநிறுத்துவதில் அவர் மும்முரமா இருக்காரு. அவர் பலவீனப்பட்டிருக்குது அதிமுக அப்படின்றது ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எப்படி அஇஅதிமுக 7 இடத்துல டெபாசிட் எடுக்க முடியும் அப்படின்றது அவரை நம்மளால ஜீரணிக்க முடியல, ஆனால் அவரால் ஜீரணிக்க முடியுது. எனவே அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, வாங்கிய ஓட்டுகளை வச்சுட்டு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாரு. அது எங்க போய் முடியும்னா மறுபடியும் பாஜகவோட கூட்டணி போறதெல்லாம் போய் முடியும் மீண்டும்.
மீண்டும் அண்ணாமலை இருக்கும்பொழுது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு தான் இல்லை, அதெல்லாம் சும்மாங்க. அண்ணாமலையெல்லாம் அவங்க சும்மா காரணம் காட்டினாங்க, அது வேற காரணம். அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வரும் உண்மை.
ம் ம்
அவங்க சொல்லாதே சாக்கு அண்ணாமலை, அவ்வளோதான். மற்றபடி இவங்களுக்கும் அண்ணாமலைக்கு என்ன? அப்போ இவங்க மோடியோடையும் அமித்ஷாவோடையும் ரொம்ப ஒத்து போறாங்களா? அமித்ஷா சொல்றாரு எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி, ஒத்துக்குவாரு அவரு? 25 சீட்டு கொடுக்கணும், ஒத்துக்கிட்டாரு அவரு. அப்ப ஏன் வெறும் அண்ணாமலை மட்டும் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க எங்களை, பத்திரிகையாளர்களை சொல்றேன். எங்களுக்கு தான் தெரியுமே வேண்டாம். எனவே அதெல்லாம் கிடையாது. அவர் போற பாதை தப்பானது.
ஓகே.
கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றால் எல்லாரும் அரவணைச்சிக்கணும். அது ஜெயலலிதாவே செஞ்ச போது நீங்க செய்ய மாட்டேன்னு சொல்றதெல்லாம் என்னதெல்லாம்? ஜெயலலிதா சேர்த்துக்கல, ஜானகணியில இருந்து எல்லாரும் எடுத்துக்கிறல, நெடுஞ்செழியனை எடுத்துக்கிறல, எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்கல்ல, பண்ருட்டி யாரும் எடுத்துக்கிட்டாங்கல்ல, அப்படி எடுத்துக்கிட்டாங்கல்ல, நீங்க ஏன் அதுக்கு தயங்குறீங்க?
ம்.
அப்போ உங்களை பத்தி உங்களுக்கு பயம் இருக்கு. இந்த பலவீனம் ஏற்கனவே பலவீனப்பட்டிருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைமையினுடைய எண்ணமும் ஒரு பலவீனம் தான். ஸோ அதிமுக வந்துட்டு ரொம்ப ஒரு பயங்கரமான வீழ்ச்சியில இருக்குது. அதை அவங்க புரிஞ்சிக்கல. வீழ்த்த வேண்டிய நிலையில அவங்க வீழ்த்தப்பட்டு வேற இருக்கிறாங்க. எங்க கோயம்புத்தூர்ல எங்க பார்த்தாலும் உங்களுடைய எம்எல்ஏ, ஆனா உங்களோட 2 மடங்கு ஓட்டு அண்ணாமலை எப்படி வாங்கினாரு?
பாஜகவோட சொந்த செல்வாக்கு தான் இத்தனைக்கும்.
சொந்த செல்வாக்கு பாஜகவுக்கு.
அங்க அங்க
அங்கேருந்து ஒரு 2 தொகுதி தள்ளி நாமக்கல் இருக்குது, அங்கே 1,03,000 ஓட்டு வாங்கி டெபாசிட் எடுக்கிறாங்க.
இல்லை, கோயம்புத்தூர்ல வாக்கு வாங்கினது நான் சொல்ல வரேன்.
என்னங்க இது கோயம்புத்தூர்ல செல்வாக்கு? அத்தோட விட்டிங்கன்னா ஒரு ஃப்ளைட் பிடிச்சி திருவனந்தபுரம் போயிட்டு அங்கேருந்து கன்னியாகுமரி வந்தோம்னா அங்கே எங்களுக்கு செல்வாக்கு. என்ன கட்சியா அது? எல்லாம் சும்மா. உண்மைதானே, விட்டு கொடுத்துட்டு போனேன்னு சொல்லுங்க, அவ்வளோதான் உங்களுடைய கட்சி பலம்.
நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்தவர்கள்லாம் வைரமுத்து உட்பட இப்போ நிறைய பேர் வந்து ரெக்கக்னைஸ் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சி அரசியலில் அடுத்த தளத்துக்கு சென்று விட்டதா?
நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக வந்துருச்சு. இதுக்கு மேலே சின்னம் தொடர்பான பிரச்சனை கிடையாது. ஆனால் இடம் தொடர்பான பிரச்சனையில் அவங்க 40% உயரணும். எப்படி? அப்போது அவங்க தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இன்னும் நம்பிக்கையை பெறணும், இன்னும் ஆழமாக வேலை செய்யணும். அப்படி செய்யும்போது தான் அந்த 25% 30% வர முடியும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில வந்துட்டு இப்போ இருக்கிற அரசியல் சுச்சுவேஷனில் கூட்டணி மூலமாக தான் அவங்க வர முடியும். யாரோட கூட்டணி அப்படின்ற ஒரு இடம் தான் இருக்குது. இப்போ பொதுவாக தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமையை பேசுறது, பாஜகவை எதிர்க்கிறது அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா பிரதானமாக நான் 3 பேரும் சொல்லுவேன். ஒன்று முதன்மையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், ரெண்டாவது நாம் தமிழர் கட்சி, மூன்றாவது தமிழர் வாழ்வுரிமை கட்சி. இது 3 தான் பிரதானமாக இருக்குது. இப்போ நாலாவது ஒரு ஃபார்மேஷன் வந்துட்டு தயாராகிட்டு வருது விஜய் தலைமையில். ஒருவேளை இவங்க அவரு இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்தது எல்லாத்தையும் வச்சு கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இவங்க 4 பேரும் ஒரு சேர ஒரு கூட்டணியா 26ல ஆனாங்கன்னா அது உள்ளபடியே திமுக வர்சஸ் அந்த கூட்டணி தான்.
ஓகே. Seeman versus திமுக தான் 2026 அப்போ இந்த கூட்டணி அமைந்தால்.
இல்லை, seeman னு சொல்ல வேணாம், அந்த கூட்டணி வர்சஸ் திமுக கூட்டணி வர்சஸ் விடுதலை சிறுத்தைகள், seeman, விஜய் வாழ்வுரிமை கட்சி.
ஓகே.
ஏன்னா வலிமையான ஒரு ஃபார்மேஷன் அது.
ம்.
ரொம்ப இப்போ மூன்றாவது பலம் வாய்ந்த கட்சி தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் தான். அவங்க ஏதோ கூட்டணியில் இருந்துக்கிட்டு மற்ற கட்சியோட எடை போட்டு இறக்குறாங்க, அவங்களும் தாங்கிக்கிட்டு சும்மா இருக்காங்க. அப்படிலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த கட்சி. அப்போது ரெண்டாவது பிஜேபி எதிர்ப்பில் அவங்க பலமாக இருக்காங்க. அதே பலத்தை அவங்க ப்ரோ தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கூட்டணிக்குள்ளே போனாங்கன்னா அவங்களுக்கான அங்கீகாரம் அதிகமாகும்ல, ஆட்சி பிடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்ல. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி தானே இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த மாற்றத்துக்கு வந்துட்டு டக்குன்னு இது ஒரு பெரிய அளவு உதவுமே. அந்த ஆங்கிள் இருந்து நான் சொல்ல வரேன்.
ஜூன் 22 விஜய் அவருடைய பிறந்தநாள். அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எதிர்பார்க்கலாமான்று?
அவர் என்ன சொல்றாருன்றதை பார்க்கணும்.
ஓகே.
என்ன விதமான பாதை, எதை அவர் சொல்லிட்டு அரசியலை முன்வைக்க போறார் அப்படின்றத பார்க்கணும். நிறைய எதிர்பார்ப்புகளை உண்டாக்கிட்டாரு. இவர் போயிட்டு கேரளால என்னன்னாருன்னா அங்கே வரக்கூடிய ரசிகர்களை பார்த்தாலே இங்கே மிரட்சியா இருக்குது. தமிழ்நாட்டில் என்ன எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது, அவங்க இவர் கொண்டு வரக்கூடிய அந்த ரசிகர்கள் அவங்க அரசியல் மயமாக்கி அவங்களுடைய குடும்பத்தினரையும் வாக்குகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு பலம் வாய்ந்தவர்களாக மாறினாங்கன்னா, அந்த மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா பெரிய அரசியல் சக்தி அது. பார்ப்போம் பொறுத்திருந்து அவர் என்ன சொல்றாருன்றது பொறுத்து தான் எல்லாமே.
அடுத்த கட்டமா விக்கிரவாண்டி தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. அரசியல் களம் எப்படி அமையும் நினைக்கிறீங்க?
யூஸ்வலாக ஆளுங்கட்சி சும்மா இருக்காது, ஜெயிச்சே தீரணும்னு முடிவெடுப்பாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இடம்.
ம்.
ஸோ பாஜக அவங்கள பேக் பண்ணுவாங்க. இந்தாண்ட காங்கிரஸ் திமுகவை பேக் பண்ணுது. இப்படியான ஒரு சூழலில் தான் விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கும். கட்டாயம் அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸாகவும் ஒரு திருப்பு முனையாகவும் தான் இருக்கும். அந்த தேர்தல் ஒரு திருப்பு முனையாக இருக்கும்.
ஓகே.
ஏன் அப்படின்னோம்னா பல்வேறுபட்ட கணக்குகள்லாம் இருக்குது. அந்த கணக்குகள்லாம் அங்கே தான் செயல்படுத்தப்படும். பார்ப்போம்.
காடுவெட்டி குரு அவருடைய மகள் வந்து நாம் தமிழ் சார்பாக போட்டியிட போவதா ஒரு ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அது உண்மையானால் களம் எப்படி மாற வாய்ப்பு இருக்கு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். திமுகவுக்கும் கஷ்டமாக தான், பாமகவுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். காரணம், காடுவெட்டி குரு அவர்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கென்ற ஒரு ஆதரவு, அனுமானம், அதாவது ஒரு அவர் மேலே ஒரு நல்ல ஒரு மரியாதை வச்சுட்டு இருக்கக்கூடிய சமூகமாக அந்த சமூகம் இருக்குது, வன்னியர் சமூகம்.
ம்.
சமீபத்தில் கூட அவருடைய நினைவு நாளப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் அதை கடைபிடிக்கிறாங்க. ஸோ அவருடைய மகன், மருமகள் இப்படிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அரசியல் அபிலாஷை இருக்கும். அதுக்கு ஒரு வேளை நாம் தமிழர் கட்சி வடிவம் கொடுக்குது அப்படின்னோம்னா விஷயம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். போட்டி ரொம்ப கடுமையாக தான் இருக்கும்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களிடம் கூறியதற்கு மிக்க நன்றி சார்.